இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ஆர்ஓவில் தண்ணி ரொம்ப கம்மியாக வருதுங்க. பார்த்திங்கன்னா ட்ரைன் வாட்டர் ஜாஸ்தியாக வருது, இன்புட் வாட்டர் ரொம்ப கம்மியாக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சர்வீஸ் பண்ணாங்களாம், கம்மியாக வருது ஒரு 3 மாதத்துலேயே அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்னால இதை அட்டன் பண்ண போயிருந்தேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு டோர் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு ஃபில்டராக செக் பண்ணுங்கள். பாருங்கள், இது செடிமெண்ட் ஃபில்டருங்க. இது ஃபஸ்ட்டு வர ஃபில்ட்ரு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், தண்ணீர் லைன் கொடுங்க. ஃப்ரீ ஃபில்டர்லேருந்து வர லைனை வந்து தனியாக அந்த கொடுத்தீங்கன்னா தண்ணீர் நல்லா கொடுக்குற அளவுக்கு வெளியே ஃப்ளோ வரணுங்க. அது நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது ப்ரீ கார்பன் ஃபில்டரில் கனெக்ட் பண்ணுறேன். அதுலேயும் தண்ணீர் நல்லா ஃபோர்ஸாக வருதுங்க. குறைஞ்சி வந்துச்சுன்னா இதை மாற்றணுங்க. அப்படி இல்லைனா 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றுறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது செடிமெண்ட் ஃபில்டர் கனெக்ட் பண்ணி விட்டு உங்களுக்கு மோட்டர் ரன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் அதில் வர இன்புட்டை இது வழியாக வந்து இந்த மோட்டர் வழியாக போயிட்டு வெளியே வர தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நான் மோட்டர் ஆன் பண்ணிவிட்டு விரலில் அடைக்கிறேன். அடைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷரே தள்ளலைங்க. ஓரளவுக்கு வெளியே வந்து விரலை பீறிட்டு தண்ணீர் வரணும். அடுத்து வந்து மோட்டர் ஸ்லோ ஆகணுங்க. அப்படி ஸ்லோவாகாத பட்சத்தில் மோட்டரில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது மோட்டர்லேயும் இந்த ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அடுத்து நீங்கள் மெமரான் மாற்றுற மாதிரி கண்டிஷன் வருங்க. இப்போ மெமரான் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா கழட்டிடுறேன். கழட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது இன்புட்டு, அதுக்கு நேராக இருக்கிறது அவுட்புட்டு, இது ஓரமாக இருக்கிறது ட்ரைன் வாட்டர். அதாவது இந்த எஃப்ஆர் கேட்ரிஜ் போட்டு ஃபோர்ஸாக வெளியே தண்ணீர் போகுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வர அந்த போஸ்ட் கார்பன் ஃபில்டரையும் கழட்டி விட்டுட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்புட்டில் நீங்கள் தண்ணீர் கொடுத்து அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா அதே ஃபோர்ஸ் வந்துச்சுன்னா அந்த ஃபில்டர்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்புட் அவுட்புட் பார்த்துட்டு அதில் இருக்கிற எல்போலாம் கனெக்ட் லூஸ் பண்ணிவிட்டு 3 ஸ்க்ரூ, அதாவது பாடியை ஒட்டி இருக்கிற 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த ஹெட்டு வெளியே வந்துருங்க. இந்த ஹெட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வீக் ஆயிருந்துச்சுனாலோ அல்லது டேமேஜ் ஆயிருந்துச்சுனாலோ தண்ணீர் வரும். இது நல்லாவே இருக்குது. அடுத்தது ரொம்ப நாள் ஓடினதுனால உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உப்பு கட்டினாலும் உங்களுக்கு ஃபோர்ஸ் கிடைக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கினது இது வெறும் 280 ரூபா ரேட்லங்க. இது இன்புட், இது அவுட்புட்டு. பழைய எல்போவே அதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணி விட்டு ஃபிட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் வச்சுட்டு அந்த எல்போக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா டெஃப்லான் டேப் சுற்றி விட்டு நல்லா டைட் வச்சுவிட்டு இன்புட் அவுட்புட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நான் ரன் பண்ணுறேன் பாருங்கள். விரலில் அழுத்தினோம்னா நல்லா பீறிட்டு தண்ணி வெளியே வருதுங்க. இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வேணுங்க. மோட்டரும் அப்படியே பாருங்கள் ஸ்லோவாகுது. இதுக்கு மேலே நீங்கள் லோடு கொடுத்தீங்கன்னா மோட்டரில் டயாஃபாரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பழைய மோட்டரை விட இது நல்லா பிக்கப் தண்ணி இருந்துச்சுன்னா போதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இதுதான் சால்னைடு இன்புட்டு, இது அவுட்புட். சால்னைடு அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் இன்புட்டில் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு அவுட்புட்லேருந்து ஒரு டியூப் மாற்றி விட்டு நீங்கள் அப்படியே அது உள்ளே திருப்பி டபுளாக டேப் போட்டு, அதாவது டபுள் செட் டேப் போட்டு அதை ஒட்டிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீ ஃபில்டர்லேருந்து வரது வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டர் இன்புட்டு கனெக்ஷன் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடைய அவுட்புட் பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரீ கார்பன் ஃபில்டர் இன்புட்டில் கொடுக்கணும். இன்புட் அவுட்புட் தெரிஞ்சுக்கணுன்னா அம்புக்குறியை பாருங்கள். அம்புக்குறி கூர்மனை வந்து அவுட்புட்டு, மட்டமாக இருக்க சைடு இன்புட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் இன்புட் கொடுத்து அவுட்புட்டை எடுத்து நாங்கள் ப்ரீ கார்பன் ஃபில்டர் இன்புட்டில் கொடுத்தாச்சு. இப்போ வந்து சால்னைட் வால்வு இன்புட் வருது பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ கார்பன் ஃபில்டர் அவுட்புட்டுக்கு கொடுக்கணுங்க. கொடுத்துட்டு மோட்டர் ஆன் பண்ணோம்னா இப்போ மோட்டர்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் குறையக்கூடாதுங்க, பழைய ஃபோர்ஸ் அப்படியே வரணுங்க. பாருங்கள், மறுபடியும் அந்த ஃபோர்ஸ் அப்படியே இருக்குது. அப்படி ஏதாவது தண்ணீரில் ஃபோர்ஸ் குறைஞ்சதுன்னா நீங்கள் சால்னைட் வால்வு பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த சால்னைட் வால்வு இந்த ப்ளூ கலரில் இருக்குது, அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றணுங்க. இப்போ தண்ணீர் சர்க்குலேஷன் நல்லா இருந்துச்சுன்னா போதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மெமரான் ஃபில்டரில் இன்புட்டில் கொடுத்துட்டு இப்போ ரன் பண்ணி பார்க்குறோம். அவுட்புட் ட்ரைன் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வருங்க. ஒரு நிமிஷம் கழித்து உங்களுக்கு சுத்தமான தண்ணி வருதுங்க. ஏற்கனவே இருந்ததோட இப்போ வந்து ஹெட்டு மாற்றினதுக்கப்புறம் நல்லா ஃபோர்ஸாக வருதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சுத்தமான தண்ணி வருது பார்த்திங்களா, அந்த தண்ணியில் வந்து போஸ்ட் கார்பன் இன்புட் கொடுத்துட்டு இதை பாருங்கள், இந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு போகுதுங்க. இதாவது சுத்தமான வாட்டர் இந்த போஸ்ட் கார்பனில் ஃபில்டர் ஆகி டேங்க்கு போகிற தண்ணி தான் சுத்தமான தண்ணிங்க. ஒவ்வொரு ஃபில்டராக இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி நீங்களே உங்கள் வீட்டில் இருக்கிற ஆர்ஓ சரி பண்ணிக்கலாங்க. இது இல்லாமல் என்னோடய சேனலில் எக்கச்சக்கமான எலக்ட்ரிக்கல் வீடியோஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். தண்ணி பர்ஃபெக்டாக வருதுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா.